பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் கூட வேதாகமத்தில் எலியாய் தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அருமையானவர்களே, எவ்வளவு விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் தீர்க்கதரிசி தேவனை நோக்கி என்னுடைய ஜெபத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டருளும் என்று சொல்லுகிறார் பாருங்களேன். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் படி பதினேழாவது வசனம் பதினெட்டாவது வசனம். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்கால் அந்த தண்ணீரை நக்கி போட்டது. ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு முன்பாக அநேக சவால்கள் இருக்கலாம், அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கலாம், உங்களால சமாளிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற கோலியாத்தல்கள், உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற சவுல்களின் ஆவிகள், உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற காய்மக்காரன் ஆவிகள், உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற பலவீனப்படுத்துகிற ஆவியின் கிரிகள் எது வேண்டுமென்றாலும் இருக்கலாம். அவைகளுக்கு முன்பாக நீங்க என் தேவனாகிய கர்த்தாவே, என் ஜெபத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டருளும் என்று சொல்லும் பொழுது எலியாவை போல கருத்தாய் ஜெபித்தீர்கள் என்றால், என்னை கேட்டருளும் தகப்பனே, என்னை கேட்டருளும் தகப்பனே என்று சொல்லி நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் சுற்றி இருக்கிற மனிதர்கள் நீங்க வெட்கப்பட்டு நீங்க விழுந்து விடுவீங்க, எழுந்திருக்க மாட்டேன் நினைத்தவர்களின் முன்பாக என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக அவர் அக்கினியாய் இறங்கி வந்து பதில் கொடுக்கிற தேவன். இங்க அப்படியே தான் அவர் அக்கினியாக இறங்கி வந்து பலிபீடங்கள் எல்லாவற்றையும் அவர் எரித்து போட்டார் பாருங்களே, விறகுகள் எல்லாம் எரித்து போட்டார். அப்படிப்பட்ட தேவன்ங்க பூமியில் இருக்கிற உங்களுக்கு விரோதமா எழும்பி நிற்கிற எல்லாவற்றையும் எரித்து போடுகிறவர் தான் என் தேவன். அவர் அக்கினியா இருக்கிறார். அந்த தேவனை நோக்கி என் தேவனே, என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு பதில் தாரும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்களும் அந்த அற்புதங்களை அதிசயங்களை காண்பீர்கள். உங்களோடு கூட இருக்கிற ஜனங்களும் தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்ததை கண்டு கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி நிச்சயமாக தேவனை வணங்கிக் கொள்வார்கள். இன்றைக்கு இந்த காலை வேளையில தம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே பரிசுத்தர் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து அறிக்கையிட்டு உங்களுடைய ஜெபங்களை விண்ணப்பங்களையும் அவருக்கு நேராக ஏறெடுத்து என் தேவனையின் ஜெபத்தை கேட்டருளும் என்று சொல்லுவீர்கள் என்றால் அவர் உடனே உங்கள் ஜெபத்திற்கு பதில் தருகிற தேவனாகிய கர்த்தராக இருக்கிறார். இந்த வார்த்தையின் மூலம் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று உங்கள் ஜெபம் எதுவாக இருந்தாலும், பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். இன்றைக்கு இப்பொழுதே ஜெபிக்க தொடங்கும் பொழுதே பதிலை பெற்றுக் கொள்வீர்கள்.
இந்த பதிலை இப்பொழுதே பெற்றுக் கொள்ளுகிறீர்கள் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அப்பா, இந்த வேளையில என்னென்ன இக்கட்டுகள், போராட்டத்தில், பிரச்சனையில், கவலையில், கண்ணீரில், துன்பத்தில், துயரத்தில் இருக்கிறார்களோ, வறுமையில் இருக்கிறார்களோ, சத்துருக்களால் கர்த்தாவே மடக்கடிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, அவர்கள் உம்மை நோக்கி இயேசுவே என்னுடைய ஜெபத்தை விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று ஜெபிக்கும் பொழுது நீர் இறங்கி வந்து பதில் கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதே நீர் எங்கள் ஜெபங்களை விண்ணப்பத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.